அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 4 Group 2 எக்ஸாமுக்காக தமிழில் முக்கியமான டாபிக்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். syllabus topics பார்க்கும்பொழுது இன்றைக்கி உணவே மருந்து அப்படின்னு சொல்லி ஒரு topic, நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இந்த topic பார்த்தீங்க அப்படின்னா பழைய ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும். உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் ஸ்கூல் புக் நியூ புக்கில் இது இருக்காது. ஆனால் சிலபஸில் இந்த topic இருக்கிறதுனாலேயே நிறைய கொஷின்ஸ் இதுலேருந்து கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து மனிதனின் அடிப்படை தேவைகளுள் முதன்மையானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு. சரியா? மனிதனோட அடிப்படை தேவைகளில் முதன்மையானது அப்படின்னு சொன்னால் உணவு. அதுக்கப்புறம் தான் உடை, இருப்பிடம் இதெல்லாம் வரும். மனிதர்களோட உடல் நலத்தை எதெல்லாம் தீர்மானிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் உண்ணும் உணவு, அவங்களோட உணவு பழக்கம், இது ரெண்டும் சேர்ந்து தான் அவங்களோட உடல் நலத்தை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது தமிழர் மருத்துவத்தில் அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய சஞ்சீவினி மருந்து அப்படின்னு சொல்லி நம்ம உணவை வந்து சொல்கிறோம். ஓகேவா? கொஷின் ஆன்சராகவே இதில் கொடுத்துருக்காங்க. அதனால் ஈஸியாக உங்களால் ரிலேட் பண்ணி படிச்சுக்க முடியும். தமிழர் மருத்துவத்தில் அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய சஞ்சீவினி மருந்து எது அப்படின்னா உணவு. அடுத்து உடல் நலத்தையும் உள நலத்தையும் பாதுகாக்க மருத்துவர் தரும் பரிந்துரை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இயற்கையாலான உணவு முறையும் இயற்கையோடு இயைந்த பழக்க வழக்கங்களையும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய கால சூழ்நிலையில நம்ம எந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உணவே மருந்து அப்படின்ற நிலை மாறி மருந்தே உணவு அப்படின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? உணவின் இன்றியமையாமை குறித்து நம்மளுக்கு சொல்ற நூல் வழக்கு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்டி முதற்றே உலகு அப்படின்னு சொல்லி. ஓகேவா? அதாவது உணவு தான் வந்து இந்த உலகத்துக்கு முதன்மையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகத்துல இருக்க எல்லா உயிர்களுக்குமே முதன்மையானது உணவு அப்படின்றது தான் உண்டி முதற்றே உலகு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது உடலையும் உயிரையும் வளர்க்கும் அமுதம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உணவு. திருமூலர் கூட அவரோட பாட்டுல சொல்லியிருப்பாரு, உண்டி வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடல் வளர்ந்தாதான் வந்து என்ன பண்ண, உணவு இருந்தாதான் நம்மளால உடலையும் வளர்க்க முடியும் உயிரையும் வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பசியின் கொடுமையை மணிமேகலை காப்பியம் எவ்வாறு சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பசிப்பினி எனும் பாவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோய் அப்படின்னா ஒரு வாட்டி வந்து சரியா போயிடுறது நோயினும், பிணி அப்படின்னா வந்து சரியானாலும் திரும்பி வரும். சரியா? அதை தான் வந்து பிணி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ பசிப்பிணி அப்படின்றது ஒரு பாவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பசிப்பிணிக்கு உரிய மருந்து என்னன்னா ஒன்னே ஒன்று தான், உணவு அப்படின்னு சொல்லுவோம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இது மாதிரி கூற்றுகள்லாம் வந்து அடிக்கடி எக்ஸாம் முன்னாடி கேட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டு புக்கில் வந்து இதை பற்றி சொல்லியிருக்காங்க. புறநானூர்லேயும் சொல்லியிருக்காங்க, மணிமேகலையிலையும் சொல்லியிருக்காங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, யார் நம்மளுக்கு உணவு கொடுத்தாங்களோ அவங்க தான் நம்மளுக்கு உயிர் கொடுத்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புறநானூர்லேயும் சொல்லியிருக்காங்க, மணிமேகலையிலையும் சொல்லியிருக்காங்க.
உணவே மருந்தாகும் தன்மையை திருக்குறளில் எந்த ஒரு அதிகாரத்தில் திருவள்ளுவர் தெளிவாக சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருந்து அப்படின்ற அதிகாரத்தில் சொல்லியிருப்பார். அதாவது ஒரு உணவு சாப்பிட்டு அது செரிச்சதுக்கு அப்புறமா தான் அடுத்த வேளை உணவு சாப்பிடணும், அப்படி சாப்பிட்டிங்கன்னா நோய் வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அது என்ன அதிகாரம்னா மருந்து அப்படின்ற அதிகாரத்தில். அடுத்தது உண்ட உணவு செரித்த பின்னரே மீண்டும் உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மருத்துவத்தில் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. சரியா? முன் உண்டது செரித்தது கண்டு உண்பார்க்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது அப்படின்னு சொன்னது திருவள்ளுவர். ஓகேவா? திருக்குறளை சொல்லியிருக்காரு. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அந்த திருக்குறள் இதுதான். சரியா? மருந்தென வேண்டாவாம், மருந்து வேண்டாம், யாக்கைன்னா உடம்பு, எந்த உடம்புக்கு அப்படின்னா அருந்தியது அற்றது போற்றி உணின். சாப்பிட்டது செரிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வேலை இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எந்த நாட்டு உணவு தொன்று தொட்டு மருத்துவ முறையில் சமைக்கப்படுது அப்படின்னா தமிழகத்தோட உணவு மருத்துவ முறையில் சமைக்கப்படுது. வெப்ப நாடான நமது சமையலுக்கு ஏற்ற அரிசி எந்த அரிசி அப்படின்னா புழுங்கல் அரிசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது அன்றாட சமையல்ல கூட்டுவனவற்றுள் நெஞ்சில் உள்ள சளியை நீக்குவது எது? மஞ்சள். ஓகேவா? நெஞ்சில் உள்ள சளியை நீக்குறதுக்கு மஞ்சள் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பித்தத்தை போக்குவது கொத்தமல்லி. இதை வந்து பொருத்துகள்லாம் கேட்டிருப்பாங்க முன்னாடியே. பித்தத்தை போக்குவது கொத்தமல்லி. வயிற்று சூட்டை தணிப்பது சீரகம். ஓகேவா? வயிற்று சூட்டை தணிப்பது சீரகம். தொண்டை கட்டை அகற்றுவது மிளகு. அடுத்து வலி அகற்றி வயிற்று பொறுமலை நீக்கி பசியை அதிகமாக்கும் பொருள் பூண்டு. ஓகேவா? அடுத்தது குளிர்ச்சி உண்டாக்கி குருதியை தூய்மைப்படுத்துவது வெங்காயம். குளிர்ச்சி உண்டாக்கி குருதியை தூய்மைப்படுத்துவது வெங்காயம்னு சொல்லியிருக்காங்க. வலின்னா காற்று, காற்றை வெளியேற்ற பொருள் பெருங்காயம். சரியா? அடுத்தது பித்தத்தை ஒடுக்கி காய்ச்சலை கண்டிக்கும் பொருள் வந்து இஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீர் கோவையை நீக்குவது தேங்காய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மணமூட்டி உணவு விருப்பை உண்டாக்குவது கருவேப்பிலை. மணம், அது கருவேப்பிலை சேர்த்தாலே ஒரு மணம் வரும் சமையலுக்கு அப்படின்னும் அதிகமாக சாப்பிட தூண்டும் அப்படின்றது கருவேப்பிலையை சொல்லியிருக்காங்க. அடுத்தது கண்ணுக்கு குளிர்ச்சிக்கும் அறிவு தெளிவையும் கொடுக்கும் பொருள் எது அப்படின்னா நல்லெண்ணெய் அப்படின்னு சொல்றாங்க. சூட்டை தணித்து செரிமான ஆற்றலை அதிகரிக்கும் பொருள் எது அப்படின்னா சீரகம் பூண்டு கலந்த மிளகு நீர், ரசம் சொல்லுவோம் அது. அடுத்தது உடலுக்கு வலுவூட்டவும் கழிவு அகலவும் உதவும் பொருள் கீரைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா நோய்க்கு முதல் காரணம் எது அப்படின்னா உப்பு அப்படின்னு சொல்றாங்க. உப்புனை எந்த அளவு சேர்த்தோம் அப்படின்னா உடம்புக்கு நல்லது அப்படின்னா கம்மியாக சேர்க்கறது, குறைவாக சேர்க்கறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது முழுவதுமாக தவிர்க்க வேண்டிய உப்பு நிறைந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பழைய காலத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஊறுகாய், அப்பளம், வடகம், கருவாடு, முந்திரி பருப்பு இதிலெல்லாம் உப்பு சேர்த்துருந்தாங்க அப்படின்னா அறவே தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உணவில் எந்தெந்த பொருட்களை நீக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் சொல்லியிருக்காங்கன்னா கொழுப்பு நிறைந்த இறைச்சிகள், முட்டையோட மஞ்சள் கரு, தயிர், நெய், வெண்ணெய், பாலாடை, பனிக்கூழ், இனிப்பு கட்டி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி கூடா உணவுகள், காரமும் புளிப்பும் கொண்ட உணவுகளை நம்ம சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நொறுக்கு தீனி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான பழமொழி எது அப்படின்னா நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு அப்படின்ற ஒரு பழமொழி இருக்காம். சரியா? அடுத்தது குடல் ஏற்றுக்கொள்ளும் உணவுப் பொருட்கள் என்னென்ன அப்படின்னா எளிதில் செரிக்கக்கூடிய பழம், காய், பருப்பு, அரிசி, கோதுமை, பால் இதெல்லாம் வந்து நம்மளோட குடல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களா இருக்கு. எந்த உணவு முறை நம்மளோட உடம்புக்கு நல்லது அப்படின்னா நாச்சுவை கருதி உண்ணாமல் உடல் நலம் கருதி உண்ணுதல். நாக்கு ருசிக்காக சாப்பிடாம நம்ம உடம்போட ஹெல்த்துக்காக பார்த்து சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது உணவை விரைவாக விழுங்காமல் நன்றாக மென்று விழுங்குதல் வேண்டும் ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போதான் வாயில இருக்க உமிழ்நீர் வேண்டிய அளவு சொரந்து உணவோட கலந்து சீக்கிரமா செரிமானம் ஆகும். அடுத்தது காய்கறிகளை எப்படி வேக வைக்கணும் அப்படின்னா முக்கால் வேக்காட்டுல வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேக வைத்த காய்கறி இருக்கிற நீரை சேர்த்து கொள்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த காய்கறியை வேக வச்ச தண்ணியில தான் அதிகமான சத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவை ஒன்றாக மென்று விழுங்க வேண்டும் அப்படின்னு சொல்ற பழமொழி எது அப்படின்னா நொறுங்க தின்றால் 100 வயது. சரியா? அடுத்தது நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க, திருக்குறள். அடுத்தது எல்லா வகையான உணவுப் பொருட்களும் விளைவதற்கு காரணமா என்ன இருக்கு அப்படின்னா நீர் அப்படின்னு சொல்றோம். சரியா? அடுத்தது உண்ட உணவு குருதியுடன் கலப்பதற்கும் குருதி தூய்மை அடைவதற்கும் உணவில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவதும் தேவையான பொருள் எது அப்படின்னா நம்ம குடிக்கிற தண்ணி. சரியா? அடுத்தது உணவு உண்ணும் போது இடையில தண்ணி குடிக்கலாமா அப்படின்னு புக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா குடிக்க கூடாது அப்படின்னு அந்த லெசன்ல சொல்லியிருக்காங்க. நாளொன்றுக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிக்கணும் உடம்புக்கு நல்லது அப்படின்னா குறைஞ்சது 3 லிட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமச்சீர் உணவு அப்படின்னா என்ன அப்படின்னா ஒருவர் தன்னோட உணவுல புரதம், கொழுப்பு, மாவு சத்து, கனிமங்கள், நுண்ணூட்ட சத்து, நீர் இதெல்லாம் சேர்ந்ததுதான் சமச்சீர் உணவு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஒருவரோட கடமை என்ன அப்படின்னா அளவறிந்து அவரோட உழைப்புக்கும் அவரோட உடலுக்கும் தேவையான அளவறிந்து உண்ணுவது அப்படின்றது கடமை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அரை வயிறு அளவு உண்ண வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னா சோறும் காய்கறியும் சேர்த்து நம்மளோட பசிக்கு அரை வயிறு நம்ம சாப்பிடணும். கால் வயிறு என்ன சாப்பிடணும் அப்படின்னா பால், மோர், நீர் வந்து சாப்பிடணும். மீதி இருக்கிற கால் வயிறு நம்ம பசியோடையே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மீதூன் விரும்பேல் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஔவையார் வந்து சொல்லியிருக்காரு. அதிகமா வந்து உண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அடுத்தது அளவறிந்து உண்ண வேண்டியதை உணர்த்தும் பழமொழி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்ற பழமொழி. சரியா? அடுத்தது வயது ஏறும்போது எந்த உணவினை அளவை சிறிதாக குறைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டால் கொழுப்பு சத்துள்ள உணவுகள். சரியா? அடுத்தது எளிய உடற்பயிற்சி எது அப்படின்னா நடைப்பயிற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவான் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னா கவிமணி. இது எக்ஸாம்ல ஏற்கனவே கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது எப்படி உண்டால் மருந்து என்பதே உடலுக்கு தேவையில்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா உண்பதற்காக வாழாமல் வாழ்வதற்காக உண்ணும் போது. சரியா? அடுத்தது உடலை காத்தலின் தேவையை வலியுறுத்தியவர் யாரு அப்படின்னா திருமூலர். ஓகே, உடலை வளர்த்தேன், உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே, உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. திருமூலரோட பாட்டு அது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அறுசுவையின் பயன்கள். எக்ஸாம்ல நிறைய வாட்டி இது கேட்டிருக்காங்க. இனிப்பு அப்படின்னா வளம் அப்படின்னு அர்த்தம். கார்ப்புனா உணர்வு, அதாவது துவர்ப்பு அப்படின்னா ஆற்றல் அதிகரிக்கும், உவர்ப்பு அதிகமாக சாப்பிட்டா தெளிவு வரும், கைப்பு கசப்புனால மென்மையும் புளிப்புனால இனிமையும் நம்மளுக்கு கிடைக்கும். சரியா? மறுபடியும் சொல்றேன், இனிப்பு அப்படின்னா வளம், கார்ப்புனா உணர்வு, துவர்ப்பு அப்படின்னா ஆற்றல், உவர்ப்பு தெளிவு, அடுத்தது கைப்பு கசப்புக்கு மென்மை, புளிப்புக்கு இனிமைன்னு சொல்லியிருக்காங்க. சரியா?
நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம நோய் தீர்க்கும் மூலிகைகள் பற்றி பார்க்கலாம். Thank you.